Crazy.
Thankfully. So here he is on the kayak. This is on the Strait of Magellan in Chile.
கிறிஸ்தவ உலகை ஆச்சரியப்படுத்திய ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான வீடியோ ஒன்று தற்போது சமூக வலைத்தளங்கள் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. அது என்னவென்றால், சிலி நாட்டில் ட்ரின் என்ற நபரும் அவரின் தந்தையும் சேர்ந்து இரண்டு படகில் சென்று கொண்டிருந்த போது அங்கு வந்த மிகப்பெரிய திமிங்கலம் ஒன்று அட்ரியனை தந்தையின் கண் முன்னாக உயிரோடை விழுங்கியது. அதை பார்த்து அதிர்ந்து போய் நின்ற தந்தை அதிர்ந்து போய் நின்றார். சில நேரம் கழித்து அந்த திமிங்கலம் தானாகவே திரும்ப வந்து வாய்க்குள்ளாக இருந்த அட்ரியனை உயிரோடு வெளியில் விட்டுவிட்டு சென்றது. இந்த காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் உலக அளவில் மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. காரணம் என்னவென்றால், இதே சம்பவம் பரிசுத்த வேதாகமத்தில் யோனாவின் வாழ்க்கையில் நடந்ததைப் போன்ற அதே சம்பவம் நடந்துள்ளது என்று எல்லா கிறிஸ்தவ மக்களும் இந்த சம்பவம் யோனாவின் சம்பவத்தை நினைவு கூறுவதாகவும் பரிசுத்த வேதாகமம் நூறு percentage நிறைவேறுவதாகவும் இந்த சம்பவத்தை திரும்பவும் நாங்கள் நேரில் பார்த்ததாகவும் ஆச்சரியப்பட்டு சமூக வலைத்தளங்களில் இந்த வீடியோவை பரப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி வருகின்றனர்.
Thankfully. So here he is on the kayak. This is on the Strait of Magellan in Chile.
தேவனுடைய வருகை அதி சீக்கிரமா இருக்கிறது. ஆயத்தப்படுவோம், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென்.